என்னது 99,000 காரா?
என்னடா சொல்றா?
ஒரு ஐபோன் வாங்குற விலையில நீங்க காரே வாங்கலாம்.
இதோ வந்துட்டேன்.
வெறும் 99,000 ஒரு ஷோரூம் கண்டிஷன் மாருதி எஸ்டி வண்டியோட கலர் அவுட்லுக் பாருங்க. சூப்பரான ஒரு குவாலிட்டியான வண்டி. ஏசி பாசிட்டிவ் பவுண்டர் வர டைப்புங்க. லெதர் சீட் கவர் போட்டிருக்கீங்க. வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா TN 01 A 0126. வண்டியோட இன்ட்ரி பார்த்துங்க, நீங்க எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க இந்த ஒரு குவாலிட்டியில் வண்டி இருக்கு. அதுவும் 99,000 ஒரு ஃபோனோட விலையில கார். வண்டியோட சீட் கவர் ப்ரீமியமாக நீட்டாக போட்டு வச்சுக்கிறாங்க. செட்டு எல்லாமே இருக்குங்க. அது மட்டும் கிடையாது, வண்டியோட டிக்கி ஸ்பேஸ் பார்த்துங்க. எல்பிஜி டேங்க் இருக்கு, பெட்ரோல் ஓடிட்டு இருக்குதுங்க. டேங்க்கு கிட்ட அப்படியே உள்ள வச்சிருக்காங்க. WA 0128 2005 model, 3 owner, FC paper கரண்ட்ல இருக்கு. வண்டியோட இன்டீரியர் ஆகட்டும் எக்ஸ்ட்ரா ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கு. இந்த வண்டி கோட் பண்ற பிரைஸ் வெறும் 99,000 ரூபா. உங்க ப்ரொஃபைல் எல்லாம் இருந்தால் திருப்பூர் கஸ்டமர் இருந்தா நீங்க 25,000 ரூபா கொண்டு வாங்க. லோன் வேணாலும் 75,000 நம்ம லோன் போட்டு கொடுக்கலாம். ஐடி கால் பண்ணுங்க. ஹர்ஷா கார்ஸ் இந்த வண்டி பார்க்கலாம். மறக்காம ஹர்ஷா கார்ஸ் இன்ஸ்டாவை ஃபாலோ பண்ணிங்க. Thank you.